சார் வணக்கம்.
வணக்கம் சார். சார், நம்ம ஃப்ரெண்டு நாகராஜ் சொன்னார் சார், நீங்கள் நல்லா அருமையாக வீடு கட்டி தருவேன்னு சொன்னாங்க சார். அதான் சார் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
நாகராஜ் கரெக்டாக சொல்லியிருக்காரு சார். இதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான ப்ராஜெக்ட்ஸை வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம் சார். நம்ம கம்பெனியோட நோக்கமே கஸ்டமர்களுக்கு சேவை செய்யறது தான் சார். சார், உங்களுக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டணும்?
சார், எனக்கு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும் சார்.
சார், பொதுவாக நாங்கள் இந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்ட் எடுக்கிறது இல்லை. இருந்தாலும் நாகராஜ் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் நம்ம கஸ்டமர் ஆகிட்டீங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன் சார். மற்றவங்க மாதிரி நான் வந்துட்டு 3000லாம் வாங்குறதில்ல சார். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டி கொடுக்க 1500 தான் சார் வாங்குறேன். ஜம்முன்னு உங்களுக்கு வசந்த மாளிகை மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுத்துறேன் சார்.
சார், வசந்த மாளிகை மாதிரி வேண்டாம் சார், சென்டிமெண்ட்ல அது கொஞ்சம் உதவுது சார்.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வாயில விரல வைக்கிற மாதிரி ஒரு வீடு கட்டிடுறேன்.
யார் வாயில சார்?
இல்லைங்க, உங்க வாயில தான்.
சார், இன்னைக்கே நல்லா நல்லா இருக்கு சார். இன்னைக்கு அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுத்துறேன் சார்.
ஓகே சார், இப்பயே அக்ரிமெண்ட் டைப் பண்ணிடுறேன். படித்து பார்த்துட்டு கையெழுத்து போட்டு பணத்தை கொடுங்க, வேலையை ஆரம்பிச்சிடுறேன்.
சார், உங்கள் மேலே நான் முழு நம்பிக்கை இருக்கு சார். அதெல்லாம் வேண்டாம் சார்.
சரிங்க சார், அப்போ பேமெண்ட்டை கொடுங்க, ஆரம்பிச்சிடுறேன்.
5 months later.
வாங்க.
என்ன சார், காசு வாங்கிட்டு 6 மாசத்துல வீடு கட்டி தரேன்னு சொன்னீங்க. இப்போ 5 மாதம் முடிஞ்சிருச்சு சார். இப்போ தான் அஸ்திவாரமே போட்டுட்டு இருக்கிறீங்க போல இருக்கு சார்.
இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குல்ல, முடிச்சு கொடுத்துட்றேன்.
எப்படி சார் ஒரு மாதத்துல முடிச்சு கொடுப்பீங்க?
பாருங்க, நீங்களாம் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, ஓவர் நைட்டில் வீடே முடிச்சிடலாம்.
ஐயோ, அப்போ ஒரு மாசத்துல வீடு கட்டணும் எப்படி சார் ஸ்ட்ராங்காக கட்ட முடியும்?
பாருங்க, பாம்பன் பாலமே எங்கள் தாத்தா கட்டினது. அந்த தலைமுறையில் வந்தவன் நான். என்கிட்ட ஸ்ட்ராங்கை பற்றி பேசாதீங்க.
சார், எப்படி சார் கட்ட முடியுதுன்னு அநியாயமாக இருக்கு சார். எப்படி சார் சொல்லுங்க சார்.
அதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல பேலன்ஸ் பேமெண்ட்டை செட்டில் பண்ணுங்க, அப்போ தான் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
சார், அட்வான்ஸ் 70% கொடுத்துட்டேன் சார்.
பாருங்க, நம்ம அக்ரிமெண்ட் போடும்போது பில்டிங் மெட்டீரியல் ரேட்லாம் ஒன்று, இப்போ தாறுமாறு ஏறி போயிடுச்சுங்க. இந்த ப்ராஜெக்ட்ல எனக்கு 5 காசு லாபம் கிடையாது. ஏதோ இந்த நாகராஜ் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுக்குறேன் இல்லை, நீங்கள் பேலன்ஸ் பேமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா தான் ஏன்னா வேலையை வந்து ஆரம்பிக்க முடியும்.
சார். சார், என்ன சார் பண்ணுறதுன்னு தெரியல சார். சார், எப்படியோ கடன் வாங்கியாவது பேங்க்கில் லோன் போட்டாவது எப்படியாவது உங்களுக்கு கொடுத்துறேன் சார். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வீட்டை கட்டி முடிச்சிடணும் சார்.
கட்டி முடிக்காம அப்புறம் என்ன பண்ணுவாங்க? கட்டி முடிச்சிடலாம், முடிச்சிடலாம். முதல்ல பணத்தை அரேஞ்ச் பண்ணுங்க.
சரிங்க சார்.
போங்க, போய் பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, வேலை நிற்கிது பாருங்க. போங்க போங்க, ஓடுங்க. வந்துட்டேன்.
6 months later.
ஆ? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
அது பார்த்துருப்பேன் பார்த்துருப்பேன். ஐயா, 6 மாதம் வீடு கட்டி தரேன்னு சொல்லி போட்டு எல்லா பணத்தையும் வாங்கிட்டேன். ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு, ஏய்யா கட்டித்தரல?
ம்.
கட்டித்தாயா வீடு எனக்கு.
கட்டுறாங்க. எங்களுக்கு என்ன உங்கள் வீடு கட்டுறது மட்டும் தான் வேலையா? உங்களை மாதிரி 10, 15 வீடு கட்டிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நீ எத்தனை வீடோ கட்டிக்கோ, சொன்னபடி நீ 6 மாதத்துக்கு கட்டித்தரேன்னு சொன்ன. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, மறுபடியும் லேட் பண்ண என்ன அர்த்தம்?
சார் நீங்கள் பாருங்கள், லேபர் ப்ராப்ளம், பில்டிங் மெட்டீரியல்லாம் பயங்கரமாக ரேட் அதிகமாகிடுச்சு. எனக்கு இந்த ப்ராஜெக்ட் எடுத்து ஹெவி லாஸுங்க. அதனால மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட்லாம் தொடரதே இல்லை. அந்த நாகராஜ் சொன்னா எடுத்துட்டு இப்போ எனக்கு சரியான தலைவலியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஒரு 10 லட்சத்தை தள்ளுங்க, வேலையை முடிச்சிடுறேன்.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? 10 லட்சம் 10 லட்சம்னு எங்கேயா போகிறது? முதல்ல ஆல்ரெடி எல்லாத்துக்கிட்டையும் கடன் வாங்கி உடனே வாங்கி அதை பண்ணி இதை பண்ணின்னு கூட கொடுத்துருக்குறேன். இப்போ கிட்ட 10 பைசா கிடையாது, நான் கொடுக்க முடியாதுயா.
கொடுக்க முடியாதுன்னா வீடு கட்ட முடியாதுங்க. 10 லட்சம் கொடுத்தாதான் வீட்டு வேலையை ஆரம்பிப்பாங்க.
10 லட்சமா?
ஆ.
யோ, 10 பைசா நான் கொடுக்க மாட்டேன்யா.
ஓ, ரவுடிசம், எங்கள்டே ரவுடிசம். பாரியா, நாங்களே ரவுடிசம் தான் பண்ணுறோம். பார்ட் டைமாக தான் நம்ம வீடு கட்டிட்டு இருக்கிறோம். தொலைச்சிடுவேன். ஒழுங்கா நாளைக்கு காசு கொண்டு வந்து கொடு.
நீ பெரிய ரவுடியா? உன்னை விட பெரிய ரவுடியா வச்சு உன்னை விட பெரிய ரவுடிய 10 லட்சம் கொடுத்து உன்னையில கொன்னு போடுவேன் நான். நடக்காதே வேற வரேன் நான்.
ஐயோ, சும்மா இருந்தவனை பேசி தூண்டி விட்டும் போல இருக்குது. உண்மையாலுமே ரவுடியை கூப்பிட்டு வந்துருவானோ? ஐயோ, எஸ்கேப்.